Dubai. Okay okay bro. உனக்கு துபாயில இருந்து வாங்கிட்டு வர்றாங்களாமா, நியூ மாடலாக வாங்கிட்டு வர்றாங்களாமா. டைம் என்னாச்சு, போய் சாப்பிடுங்க சிஸ் அப்படிங்கிறாங்க நாகராஜ் ப்ரோ. கெஸ்ட் வந்துட்டாங்க சிஸ் எங்களை பார்க்க. சூப்பர் கீர்த்தி சிஸ்டர், சென்னை வந்தோன்னா கெஸ்ட்டு வேறையா. முருகன் குமார் லெவன்த்து படிக்கிற பட் நேம் எம்ஏ இங்கிலீஷ் போட்டிருக்கு. அப்படி கேளுங்க பாமா சிஸ்டர், சும்மா பொய் சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அவங்க படிப்பு ப போட்டிருக்காங்க பாருங்க பேருக்கு பின்னாடியே. பாமா சிஸ் அப்படிங்கிறாங்க ரேஸ்மா சிஸ்டர். ம் ம் சாப்பிட்றேன் நாகராஜ் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். ம் அப்படியா அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். நேற்று டூகெதர் லைவ் போட்டோம், நல்லா இருந்துச்சு. நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க. நான் கொஞ்சம் தேடுங்க வர்றேன், கொஞ்சம் தேங்கிட்டு வரேனா. ரேஸ்மா அக்கா மெடிக்கலா அப்படிங்கிறாங்க முருகன் ப்ரோ. சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளுங்க சத்தி ப்ரோ. வாங்க வணக்கம். லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. இனிய மதிய வணக்கம். Like done. Hi sis. Hi dollar bro. வாங்க வணக்கம். மதிய வணக்கம் டாலர் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ச ஹாப்பி சண்டே டாலர் ப்ரோ. வணக்கம் வணக்கம். அங்கே என்ன தண்ணி எடுத்துகிட்டே இருக்க பாப்பா? ம் இங்கே வரையா என்ன வேணுங்குது? தூக்கம் வர மாதிரி இருக்கா? சரி போய் தூங்குங்க பாமா சிஸ்டர். நேற்று தான் லேட் ஆயிடுச்சுல்ல, போய் தூங்குங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் டாலர் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாமா அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் கேட்குறாங்க முருகன் ப்ரோ. அக்கா முருகன் அண்ணாவை தம்பியா கலை அக்கா? உங்களுக்கு அண்ணா தான் ரேஷ்மா சிஸ்டர். முருகன் ப்ரோ வந்து உங்களுக்கு அண்ணா தான் ரேஷ்மா சிஸ்டர். அவங்க உங்களை விட பெரியவங்க தான். நீங்கள் இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர், அவங்க உங்களுக்கு பெரியவங்க சரிங்களா? சாப்பிட்டாச்சு சிஸ். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டாலர் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? மதிய வணக்கம். ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? ஹாய் பிரபாத் ப்ரோ. வாங்க வாங்க வணக்கம். சாப்பிடல முருகன், சாப்பாடு தான் அப்படிங்கிறாங்க பாமா சிஸ்டர். ஹாய்மா அப்படிங்கிறாங்க எம்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வணக்கம். ஒயிட் சாம்பார் மோரா? இன்னைக்கு என்ன ஆச்சு? ஒயிட்டு சாம்பார் மோர். டாலர் ப்ரோ என்ன ஆச்சு? பாமா அக்கா சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க Prabhat bro. Only veg sis. ஏன் என்னாச்சு டாலர் ப்ரோ? நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களா? ஏன் நிறையா பேர் இப்போ எல்லோரும் வெஜ்ஜே சாப்பிட்றீங்க, நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, என்னாச்சு?
ஓகே கீர்த்தி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நாகராஜ் ப்ரோ. டாலர் ப்ரோ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பிரபாத் ப்ரோ. அக்கா எனக்கு ஸ்பேனர் கொடுங்க அக்கா அப்படிங்கிறாங்க ரேஸ்மா சிஸ்டர். ஓகே, யாருக்கும் சப்போர்ட் பண்ண போகிறீங்களா? ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஆனந்தி சிஸ்டர் போங்க ஆனந்தி சிஸ்டர். நேற்று லைவை நீங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டீங்க ஆனந்தி சிஸ்டர். நேற்று உங்களை தான் எல்லாரும் கேட்டாங்க. வணக்கம் Anandhi sister. Hi Prabhat bro, சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க டாலர் ப்ரோ. ஆனந்தி சிஸ்டர் இன்னைக்கு ஒர்க்கா? கீக்கி சாப்பிட்டியாக்கா அப்படிங்கிறாங்க பிரபாத் ப்ரோ. லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்கப்பா. பதினெட்டு லைக்லேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. கொஞ்சம் லைக் போடுங்க உறவுகளே. ஆனந்தி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு ஒர்க்கா லீவா? வீட்டில் இருக்கீங்களா? Okay Anandhi sister. Monthly one time தானா? அச்சிச்சோ டாலர் ப்ரோ, எங்கள் நிலமை தான் போல் அங்கேயும். ஆனந்தி அக்கா சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க பிரபாத் ப்ரோ. பாய்க்கா அப்படிங்கிறாங்க. என்ன நாகராஜ் ப்ரோ கிளம்பிட்டீங்க, உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சா? அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டேன் ஆனந்தி சிஸ்டர், சாப்பாடு மட்டன். ஓகே ரேஸ்மா சிஸ்டர், நான் எம்ஏ இங்கிலீஷ் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் படித்தேன் அப்படிங்கிறாங்க முருகன் ப்ரோ. ஹாய் ஆனந்தி அப்படிங்கிறாங்க டாலர் ப்ரோ. நான் மட்டன் சாப்பிட்டேன். ஹைஃபை போட்டுக்கோங்க ஆனந்தி சிஸ்டர். அதே அதே நானும் இன்னைக்கு மட்டன் தான். அக்கா அழகாக இருக்கீங்க. Thank you Anandhi sister. பேப்பரை பேப்பரை நோட்டில் நீ கிழிக்க போகிற, இப்போ அட்டி எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு. எதுக்குமா பேப்பரை எதுக்குமா கிழிச்சிட்டு இருக்கிற இப்போ அதில்? தூங்குன்னு சொன்னாலும் தூங்க மாட்டேன், உயிரை வாங்குது பக்கத்தில் உட்காந்துட்டு.